குடிக்க போற ஐயா கிட்ட கேட்டது. தண்ணி குடிக்க போற இடத்துலயாவே இருந்து சோத்த பொங்கி தின்னுட்டு கிடந்தீங்க. ஐயோ ஐயா, அப்ப நீங்க பண்ணதுன்னு தப்பு. மாறி அது தண்ணி குடிக்க போற வழியில நீங்க இருந்து சோறு பொங்கி தின்னுட்டு இருந்தீங்களா? அதெல்லாம் அதுக்காக கொஞ்சம் கொடுத்துருக்கணும். ம். அப்ப யானை மேல தப்பு சொல்ல முடியாதுல, உங்க மேலதானே தப்பு.
சரி சரி. ஆ சரி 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 போகணும். ஆ சரி சரி சரி.
வாஸ்துவம் தாங்க. வாஸ்துவமா? புரியலையே என்ன வாஸ்துவம்னா? எதுவும் ஊரா? ரைட்டு. அப்படி வாஸ்துவன்ட்டு ஊராது. சரி சரி சரி. நானும் ஏதோ என்னதோ தெரியல முழிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி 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 சரி. உங்களுக்கே சிரிப்பாரு. ம். எந்த ஊரு அது? எந்த மாவட்டம் அது? என்னது வாஸ்துவம்னா?
வாஸ்துவமா?
ஆமா, வாஸ்துவம் அது ஒரு ஊராம்.
ம்.
அவிய மலை கரையில போய் சோறு பொங்கி திங்க போனாவலாம்.
ம்.
அந்தால சிக்கனை வச்சு இறக்கிட்டாவலாம்.
ம்.
வச்சதோட யானை வந்துட்டான்.
யானையா?
துண்டை காணும் துணியை காணும்னு ஓடி இருக்காவ.
ம்.
அங்க ஒரு தாத்தாங்க நின்று போக வழியில.
ம்.
இப்படி சொன்னதோட அது நீங்க யானை போற வழியில தண்ணி குடிக்குமா அந்த யானை.
ம். ம். ம்.
அங்க போய் சோறு போய் தின்னாவனா மாதிரி தண்ணி குடிக்க போற வழியில இருந்து சோறு போய் தின்றுருக்காவ. ம், ஒண்ணும் இல்லைங்க. மாவட்டமும் ஒண்ணும் இல்லையா? சரியா சொன்னீங்க, வாஸ்துவம்னு சொன்னேன்.
<chuckles> ஊரு கிடையாதா?
ம்.
வாஸ்தவமான பேச்சுன்னு சொல்லுவாங்கல்ல.
அதான் ரைட்டு எல்லாமே சொல்லுவோம்ல, ரைட்டு இது புரியல அந்த மாதிரி.
ம்.
ஓ சரி சரி, அதுவா. ம் ம் ம். நீங்க எந்த ஊரு? நம்மளே மாதிரியே பேசுறீல. புரோட்டா ஒன்ன காலி பண்ணிவிட்டேன். அடுத்தல புரோட்டா கேட்டுட்டே இருக்கு வயிறு.
வெந்துட்டுல.
நீ மாஸ்டரா நான் மாஸ்டரா?
எனக்கு தான் தெரியுத பார்த்தாலே வேற கரிச்சி வச்சு இப்படி எனக்கு உள்ளதும் வேஸ்ட் ஆயிரும்.
சேலஞ்ச் ஏறலாம்.
ம் சேலஞ்சுக்கெல்லாம் நான் வரலப்பா. நீ இருந்து போடு சேலஞ்சு, நீ அம்மா இருந்து தின்னுங்க. அதில் லைவ்ல இருந்து திங்க முடியல, பொறுமையா திங்கணும்.
எதுவுமே சேலஞ்ச் இல்லை.
இது வாய்க்குள்ள குத்தி குத்தி தள்ள வேண்டியதா இருக்கு. அம்மையை இருந்து திங்க சொல்ல வேண்டியது. நான் மதியம் பன்னெண்டு மணிக்கு லைவ் போடுவேன். நீ அம்மையை இருந்து தின்னுங்க போயிருங்க.
நம்ம கூடயே சேலஞ்சு அதை ஈஸியாக ஜெயிச்சுட்டு வருவானே.
ஆமா, அம்மா கூட தான் உனக்கு சேலஞ்சு.
அவிகளோட ஒரு புரோட்டா தின்ன போதும் எக்ஸ்ட்ரா.
நான் மாதிரி பன்னிரெண்டு மணிக்கு சமைக்க வேற செய்யணும், ரெடி ஆகணும்ல. வேற எல்லாரும் ஏன் மூஞ்ச பார்த்துருவாங்க. பன்னிரெண்டு மணிக்கு வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு இப்பவுமே பார்த்துட்டு எல்லாம் ஓடிற மாதிரி இந்த மூஞ்சியா பார்க்க வந்தோன்ட்டு.
அந்த ரீடச் அதை ஆன் பண்ணிச்சா?
ம்.